சுஹாஸ் ஆன்மீக மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் 42வது படலமான திருமுகம் கொடுத்த படலம் பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் 64 திருவிளையாடல்களில் திருமுருகம் கொடுத்த படலம் 42வது படலமாகும். சொக்கநாதர் முன்பும் வரகுண பாண்டியனின் அவையிலும் பாடிக்கொண்டிருந்த பாணபத்திரர் சொக்கநாதரின் திருவருளால் தற்பெருமை மிக்க ஏகநாதனை புறமுதுகிட்டு ஓட செய்தார். பின்பு சொக்கநாதர் முன்பு மட்டுமே யாழிசைத்து பாடி வந்தார். வேறு ஏதும் வேலை செய்யாததால் பாணபத்திரர் வருமானமின்றி உணவுக்கே கஷ்டப்பட்டார். சொக்கநாதர் பாணபத்திரரின் மீது இரக்கம் கொண்டு வரகுண பாண்டியனின் கருவூலத்தில் இருந்து நாள்தோறும் பொற்காசு மணிகள், பொன்னாலான பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களில் இருந்து ஏதேனும் ஒன்றை கவர்ந்து வந்து பாணபத்திரர் தன்னை மறந்து பாடிக் கொண்டிருக்கும் போது அவர் முன்பாக வைத்து விடுவார். பாணபத்திரர் பாடி முடித்து கண் திறந்து பார்க்கும்போது அவர் முன் சில சமயம் பணம் இருக்கும், சில சமயம் பொன் வெள்ளி பாத்திரங்கள் ஆபரணங்கள் இருக்கும். பாணபத்திரரும் அதனை பெற்று உருக்கி விற்று அதனை கொண்டு தன்னுடைய வறுமையை போக்கி மற்றவர்களுக்கும் உதவி செய்து வந்தார். சொக்கநாதர் பாணபத்திரரின் இறைபக்தியை உலகுக்கு எடுத்து காட்ட திருவுள்ளம் கொண்டார். எனவே சொக்கநாதர் பாண்டியனின் கருவூலத்தில் இருந்து எடுத்து பாணபத்திரருக்கு பரிசளிப்பதை நிறுத்திவிட்டார். இதனால் பாணபத்திரர் மீண்டும் வறுமையில் பிடியில் சிக்கி தவித்தார். ஆனாலும் தினந்தோறும் இறைவனை துதிப்பாடுவதை நிறுத்தவில்லை. சொக்கநாதர் மதிமலி புரிசை எனும் தொடக்கத்தை உடைய திருமுக பாசுரம் ஒன்றை எழுதி பாணபத்திரர் தூங்கும் போது அவர் அருகில் வைத்துவிட்டு, பாணபத்திரா, உன்னுடைய வறுமையை நீக்குவதற்கு வரகுணனின் கருவூலத்தில் இருந்து பொருட்களை கவர்ந்து உமக்கு பரிசளித்தோம். களவு போனதை பாண்டியன் கண்டறிந்தால் இதனை காவல் காத்து கொண்டிருந்த காவலர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதனால் சேரமானுக்கு ஓலை ஒன்றை தருகின்றோம். அவன் நம்மிடம் அன்பு பூண்டவன். நீ அதனை அவனிடம் அளித்துவிட வேண்டும். பொருள் பெற்று கொள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். தூக்கத்தில் இருந்து எழுந்த பாணபத்திரர் தன் கையில் இறைவன் கொடுத்த பாடல் எழுதியிருந்த திருமுகத்தை, திருமுகம் என்பது பட்டு துணியில் எழுதிய கடிதமாகும், பார்த்து ஆடி பாடி மகிழ்ந்தார். தான் பெற்ற பாசுரத்தை எடுத்துக்கொண்டு இறைவனை வணங்கி மலை நாட்டினை நோக்கி பயணித்தார். அங்கே திருவிஞ்சைக்களம் என்ற திருத்தலத்தில் தண்ணீர் பந்தலில் தங்கினார்.
சொக்கநாதர் சேர மன்னனான பெருமான் நாயனாரின் கனவில் தோன்றி, மன்னனே, நம் அடியவன் பாணபத்திரன் உன்னை கண்டு பாடி பரிசு பெறும் நோக்கில் நம்முடைய திருமுகம் பெற்று மலைநாட்டினை அடைந்துள்ளான். அவனுக்கு வேண்டும் பொருள் கொடுத்தனுப்புக என்று திருவாய் மலர்ந்தருளினார். இதனை கேட்டு கண்விழித்த சேர மன்னர் தன்னுடைய வீரர்களை நாலாபுறமும் பாணபத்திரரை தேடி அழைத்து வருமாறு அனுப்பினார். சிவனடியார்கள் யார் நாட்டிற்கு புதிதாக வந்தாலும் எங்கு பார்த்தாலும் உடனே அவர்களை அழைத்து வர கட்டளையிட்டார். ஒரு தண்ணீர் பந்தல் அருகில் வறுமை கோலத்தில் மெய்மறந்து பாடிக்கொண்டு நின்று கொண்டிருந்த பாணபத்திரரை பற்றி சேவகர் அரசனிடம் செல்ல சேர மன்னன் விரைந்து பாணபத்திரன் இருக்குமிடம் வந்தார். சொக்கநாதரை கண்மூடி இசைத்து பாடிக்கொண்டிருந்த பாணபத்திரரிடம் சேர மன்னன், அடியவரே, எங்கிருந்து வருகிறீர்கள் என கேட்டார். பாணபத்திரர் தன் பாட்டை நிறுத்தி கண்விழித்து பார்த்தார். நான் மதுரையிலிருந்து வருகின்றேன். சிவபெருமான் கட்டளையின் பேரில் உங்களை காண வந்திருக்கிறேன். இதை பாருங்கள் என்று கூறியபடி தன்னிடம் இறைவன் தனக்கு கொடுத்த திருமுகத்தை பாணபத்திரர் சேரமானிடம் கொடுத்தார். சேரமான் அதனை வாங்கி படித்தார். கனவில் சொக்கநாதர் காண்பித்த அதே பாடல் இருந்தது. சேரன் ஆனந்த பரவசமானார். திருமுகத்தை கண்களில் ஒற்றி தலைமேல் வைத்து கூத்தாடினார். பின்னர் பாணபத்திரரை யானை மீது அமர செய்து அரண்மனைக்கு அழைத்து சென்றார். அரண்மனையில் பலவித உபசாரங்கள் செய்து கருவூலத்தை திறந்து காட்டி, எம்பெருமானுடைய தொண்டனே, இப்பொருள்கள் யாவற்றையும் நீங்கள் எடுத்து செல்லலாம் என்று கூறினார். உடனே பாணபத்திரர் சேரனை வணங்கி, நீங்கள் கொடுப்பதை கொடுங்கள் போதும் என்று கூறினார். உடனே சேரமான் பொருளை வாரி வாரி வழங்கினார். பாணபத்திரர் அவற்றை ஏற்க மறுத்து தனக்கு வேண்டியவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டார். சேரனை வணங்கி தன் நாட்டினை அடைந்து சொக்கநாதரை வணங்கினார். தான் கொண்டு வந்த பொருட்களை வறியவர்களுக்கும் நலிந்தவர்களுக்கும் கொடுத்து தன் சுற்றத்தாரோடு இணைந்து வாழ்ந்தார். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் தூய்மையான அன்பும் பக்தியும் கொண்ட பக்தர்களின் மகிமைகளையும் பெருமைகளையும் இறைவன் உலகிற்கு எடுத்து காட்டுவார் என்பதையும், இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையானதை அவர்களுக்கு இறைவனே கொடுத்து அருள்வார் என்பதையும் இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே 41வது படலமான திருமுகம் கொடுத்த படலமாகும். சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை suhas aanmeega maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.